என் அன்பு குழந்தையே, thiruchendur murugan சவாலிட்டு சொல்கின்றேன், 1 மணி நேரத்தில் நல்ல செய்தி உன்னை வந்து சேர்ந்தே தீரும். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தீர்ப்பதற்கு நான் உனக்கு மிகவும் உதவிகரமாக இருப்பேன். உனக்கு தேவையான விஷயங்களை உடனுக்குடன் செய்து கொடுத்து உன் வாழ்விற்கு படிப்படியாக முன்னேற்றத்தை கொடுக்க இந்த முருகன் நான் இருக்கின்றேன். நினைத்த காரியம் வெற்றி பெற வேண்டுமானால் முயற்சியில் ஒரு தொய்வும் இல்லாமல் ஒரு தடையும் இல்லாமல் நிதானத்தோடு செயல்பட்டால் அது வெற்றியை தழுவும். அதற்கான அத்தனை சூழ்நிலைகளையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றிக் கொடுப்பேன். சாதிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் மனதிற்குள் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நம்முடைய விடாமுயற்சி ஒன்று பொழுதும் அதை நாம் சாதனையாக மாற்றி காண்பிப்பதற்கு முயற்சியை எப்பொழுதும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். தோல்வியே தோற்று போகின்ற அளவிற்கு உன்னுடைய முயற்சி எப்பொழுதும் வென்று நிற்க வேண்டும். தடைகளை எல்லாம் உடைத்து தகர்த்தெறிந்து நம்பிக்கையோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, எதுவுமே ஒரு தடையாக இனி உன் வாழ்க்கையில் இருக்கப் போவது இல்லை. சுப காரியங்கள் சுப நிகழ்வுகள் எல்லாம் உடனுக்குடன் நிகழ்ந்து உன்னை ஆச்சரியப்படுத்தும். உன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போகும். கருத்து வேறுபாடுகளும் ஒற்றுமை இல்லாத நிலையும் தற்சமயம் நிலவி வருவதால் ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலை மாறி நீயும் உன்னுடைய குடும்பமும் மன ஒற்றுமையோடு சந்தோஷத்தோடு நிதானமாக செயல்பட்டு அத்தனையிலும் வெற்றியை பெறக்கூடிய அளவிற்கு தலை நிமிர்ந்த கௌரவத்தோடு தன்மானத்தோடு வாழக்கூடிய அளவிற்கு எல்லா சூழ்நிலையையும் நான் சர்வ நிச்சயமாக சாதகமாக உருவாக்கி கொடுப்பேன். கொடுக்க வேண்டிய வாய்ப்புகளை எல்லாம் உடனுக்குடன் கொடுத்து உன்னை நான் ஆச்சரியப்படுத்துவேன். எந்த ஒரு செயலை செய்யும் பொழுதும் அதில் ஆர்வத்தோடு செய்ய வேண்டும் என்கின்ற ஒன்றை மட்டும் தெரிந்து கொள். ஆர்வ குறைபாடோடு செய்கின்ற விஷயங்கள் ஆரம்பத்திலேயே பல தடைகளை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். நினைத்த காரியம் நடக்க வேண்டுமானால் நீ செய்கின்ற விஷயத்தில் ஒரு முனைப்பும் ஒரு வேகமும் விவேகமும் இருந்தாக வேண்டும். என் அன்பு குழந்தையே, விவேகத்துடன் கூடிய வேகம்தான் எப்பொழுதும் நன்மையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். எதை துரிதமாக செய்து முடிக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுதும் சற்று ஆழ்மனதிற்குள் பொறுமையும் நிதானமும் அவசியமாக இருந்தாக வேண்டும். எல்லா நேரமும் நல்ல நேரமாக உனக்கு அமையும்படி நான் உன் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பேன். நடப்பது அனைத்தும் நம் கையில் இல்லை என்கின்ற பொழுதிலும் நம் செயல்கள்தான் நடக்கக்கூடிய விஷயங்களை தீர்மானிப்பது என்பது உண்மையான ஒன்று. நீ நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நடக்குமா என்ற கேள்வியை என் முன் வைத்தால் சர்வ நிச்சயமாக நடக்கும் என்கின்ற பதில்தான் என்னிடம் இருந்து கிடைக்கும். வாழ்க்கை பாதையில் நீ என் கரம் பிடித்து நடக்கும் பொழுது உன்னுடைய இலக்கை நீ சுலபமாக பெற்று விடுகின்றாய்.
எதிலும் வாழ பழகிக்கொள்ள அப்பொழுது எதையும் தாங்கும் இதயம் தானாக வந்தும் விடும். கடைசி வரை நம்பிக்கை என்ற ஒன்று நமக்குள் பிறப்பெடுத்து கொண்டே இருந்தால் உனக்கான வெற்றியும் உனக்கு எழுதப்பட்டு கொண்டே இருக்கும். பயத்தையும் தயக்கத்தையும் எப்பொழுது நீ விட்டொழிக்கின்றாயோ அப்பொழுதே வெற்றி உனக்கு சொந்தமாகவும் செய்யும். உன் வாழ்க்கையில் நீ பெற வேண்டிய இன்பங்களையும் உனக்கு கிடைக்க வேண்டிய சந்தோஷங்களையும் நீ மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்கின்ற அத்தனை விருப்பங்களையும் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன். எது எல்லாம் உன் மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்று எனக்கு தெரியும். உன் வாழ்க்கையில் பல விஷயங்களை நீ இழந்திருக்கின்றாய். பல கசப்பான அனுபவங்களை நீ சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருந்தது. பல ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் பிறரிடத்திலிருந்து சம்பாதித்து வைத்திருக்கின்றாய். நீ நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்ததன் பலன் இதுவா என்று பலமுறை என்னிடம் கேள்வியும் கேட்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, இனி வரும் நாட்கள் எந்த ஒரு ஏமாற்றமும் இல்லாமல் நீ மிகவும் மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய நாட்களாக இருக்கும். இது நாள் வரை நீ அனுபவித்த கஷ்டங்கள் யாவும் ஏதோ ஒரு நன்மைக்காகவும் காரணத்திற்காகவும் தான் நிகழ்ந்திருக்கின்றது என்பதை மட்டும் தற்சமயம் நான் உனக்கு சொல்ல விரும்புகின்றேன். காரணம் எதுவும் இல்லாமல் காரியங்கள் எதுவும் நடப்பது இல்லை. நடந்து முடிந்தது அனைத்தும் உன் வாழ்வின் மிகப்பெரிய நன்மையை கருத்தில் கொண்டுதான் நடந்து முடிந்திருக்கின்றது. அதனால் அதை நினைத்து பெரிதாக கவலைப்படாமல் எதுவுமே நிரந்தரமில்லாத உலகத்தில் எல்லாம் வந்து கொண்டும் போய்கொண்டும் தான் இருக்கும் என்று உன்னுடைய மனநிலையை நீ முதலில் பக்குவப்படுத்த தெரிந்து கொள். உன்னுடைய இலக்கு என்பது எட்ட முடியாத உயரத்திலே இருந்தாலும் கூட அது உன்னுடைய முயற்சியினாலும் உன்னுடைய இலக்கை அடைய வேண்டும் என்கின்ற மனதிற்குள் வெறி இருப்பதாலும் உன்னுடைய கனவுகளை எல்லாம் நீ சுலபமாக எட்டி பிடித்து விடுவாய், தொட்டு விடுவாய். உன்னுடைய இலக்கை நீ சுலபமாக அடைய நான் அனைத்து வழியிலும் உதவி செய்ய இருக்கின்றேன். உன்னுடைய திறமைகள் பல மடங்கு உயரும், பெருகும். உனக்குள் இருந்து பெருக்கெடுக்கக்கூடிய அந்த சக்தி எங்கிருந்து வந்தது என்று தெரியாத அளவிற்கு உன்னை நீயே ஆச்சரியப்பட்டு பார்க்கக்கூடிய அளவிற்கு உன்னுடைய செயல்திறன் இனி பெரிதளவில் இருக்கும். அடுத்தவரோடு ஒப்பிட்டு உன்னை நீ தாழ்த்தி கொள்ளக்கூடிய நிலை இனியும் தொடரக்கூடாது. உலகத்தில் சிறந்தது உனக்கு நீதான், நீதான் உனக்கு சிறந்த நண்பன். உன்னை விட மேலானவன் யார் இருக்க முடியும்? சிறப்பிலும் சிறப்பான குணங்களையும் பண்புகளையும் பெற்றிருக்கும் உன்னை விட மேலானவன் யார் இருக்க முடியும்? எப்பொழுதும் உன்னை நீ தாழ்த்தி கொள்ளாதே. என் மத்தியில் நீ உயர்ந்து நிற்கும் பொழுது பிறர் மத்தியில் உன்னை நீ தாழ்த்தி கொள்வது எதற்காக? என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை பற்றிய பயத்தை எல்லாம் இக்கணமே விட்டுவிடு. மிகப்பெரிய இன்பங்களையும் வெற்றிகளையும் உனக்கு நான் சொந்தமாக்குவேன். உனக்கு நான் கொடுக்க போகும் அற்புத பரிசு என்பது மிகவும் பெரிது.
சுலபத்தில் யாருக்கும் கிடைத்து விடாத என்னுடைய நல்ல வாக்கு இன்றைய தினத்தில் உனக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. நீ வாழ்க்கையை பார்த்து பயந்து பயந்து ஒளிந்த நாட்கள் எல்லாம் போதும். அதை சர்வ நிச்சயமாக இனி எதிர்கொண்டு வென்று காண்பிக்கக்கூடிய நேரம் வந்தாகிவிட்டது. எல்லா நேரமும் உனக்கு உறுதுணையாக இருந்து உன்னால் முடிந்த விஷயங்களையெல்லாம் உடனுக்குடன் செய்து உன் முயற்சியில் வெற்றி காணப் போகின்றாய். நீ நினைத்ததை நான் நடத்தி கொடுக்க முன்வந்திருக்கின்றேன். உண்மையான பல விஷயங்களை எல்லாம் உனக்கு புரிய வைத்து உன்னால் முடியும் என்கின்ற உண்மையை உனக்கு தெரிய வைத்து உனக்குள் இருந்து சக்தியை பிறப்பெடுக்க நான் செய்வேன். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய இக்கட்டான சூழ்நிலைகள் அனைத்தும் சுமூகமான முடிவை பெறும். உன்னை சுற்றி இருக்கின்ற சிக்கல்கள் அனைத்தும் தீரும். உன் பிரச்சனைகள் அனைத்தும் காணாமல் போகும். உன் கடன் பிரச்சனையிலிருந்து நீ வெளிவந்து விடுவாய். நடக்காமல் இருந்த சுபகாரியங்கள் எல்லாம் இனி ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பித்துவிடும். நல்ல எண்ணங்களோடும் நல்ல செயல்களோடும் உன்னுடைய வாழ்க்கை இனி பிரகாசமாக மாறும். என்னுடைய கருணை பார்வை உன் மீது இருப்பதால் உன் வாழ்க்கை அமோகமான வெற்றியை தான் பெறும். நல்ல ஆரோக்கியத்தோடு நல்ல மனநிலையோடு எப்பொழுதும் சந்தோஷமாக நீ வாழக்கூடிய சூழ்நிலை உனக்கு ஏற்படும். உன்னுடைய வலிகள் அத்தனையையும் நான் போக்கி தருவேன். துன்பங்கள் அனைத்தையும் துடைத்து எறிவேன். வேல் கொண்டு உன்னை காக்க என் நேரமும் உன்னை சுற்றி நான் இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையை பார்த்து பிறர் பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கையில் நீ இனி முன்னேற்றத்தை காண்பாய். இது எல்லாம் இறைவனுடைய துணை உனக்கு இருப்பதால் தான் நடந்திருக்கின்றது என்று பிறர் நம்பும் அளவிற்கு உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்கள் இனி நடக்கும். நீயே நம்ப முடியாத அளவிற்கு ஆச்சரியங்களும் அதிசயங்களும் இனி உன் வாழ்வில் அரங்கேறும். என்னுடைய துணையோடும் அருளோடும் மிகப்பெரிய நன்மையெல்லாம் நடக்க காத்திருக்கின்றது. நல்லது நடக்கும்.